அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியல் அத்தியாயம் 28 நிறுமச்செயலர், அதில் பகுதி 6 பார்க்க போகிறோம். இந்த வீடியோட இந்த லெசன்ஸ் வந்து முடியுது. 28வது லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு 28.10 வாக்கெடுப்பு, ஓட்டிங் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? அது என்ன ஓட்டெடுப்பு? ஓகே, சாரி, வாக்கெடுப்பு, ஓட்டிங் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக ஓகே தலைவர் அப்படிங்கிற ஒரு நபர் தேவைப்படுது. ஓகே, ஜென்ரல் நான் சொல்கிறேன். ஓகே, தலைவர்னு சொல்லி தேவைப்படுது. அந்த தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவிக்காக என்ன பண்ணுறாங்க, 2-3 நபர்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா நிற்கிறாங்க. ஓகே, அதில் நமக்கு பிடித்தமான நபர்கள் என்ன பண்ணுறோம், தேர்ந்தெடுக்கணும். நமக்கு பிடித்தமான நபர்களோ இல்லை அவருடைய திறமைகள், அனுபவம் அப்படி வச்சு என்ன பண்ணுறோம், அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம். ஓகே, இது வந்து தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு. ஓகே, இதுவும் ஓட்டிங்கில் வரும். இரண்டாவது, நிறுவனத்துடைய நலன் கருதி ஓகே ஒரு முடிவு எடுத்திருக்கோம்னு சொன்னால் அந்த முடிவை எல்லோரும் என்ன பண்ணணும், ஏற்றுக்கிடணும். சரி, ஏகமானதாக என்ன பண்ணணும், ஒரே விதமாக என்ன பண்ணணும், ஏற்றுக்கிறணும். அப்படி ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கிடலை அப்படி சொல்லி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோன்னு சொன்னால் இந்த வாக்கெடுப்பு மூலமாக என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கிறலாம். ஓகே, ஒரு முடிவு கொண்டு வர்றோம். ஓகே, முடிவு கொண்டு வரோம்னு சொன்னால் எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கை தூக்குங்க. இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க, கை தூக்குறது. சட்டசபையில் நீங்கள் பார்த்துருந்தா தெரியும், இதே தான் பின்பற்றுவாங்க. அப்படி இல்லாட்ட மேஜையில் இந்த டேபிளில் என்ன பண்ணுவாங்க, வேகமாக அடித்து அது மூலமாக என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பாங்க. ஓகே, இதெல்லாம் என்னது, இது ஒரு வகையான வாக்கெடுப்பு தான். ஓகே, இதை பற்றி நம்ம என்ன போகிறோம், இந்த லெசனில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க தியரிட்டிக்கல் போர்ஷன் பார்க்கலாம். வாக்கெடுப்பு என்ற வார்த்தை லத்தீன் வார்த்தையான வாக்கம் என்ற சொல்லிலிருந்து தோன்றியது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வாக்கெடுப்பு என்ற சொல் எதிலிருந்து வந்திருக்குது, லத்தீன் சொல்லிருந்துட்டு வாக்கம் அப்படி சொல்லி அதுக்கு பொருள்படுது. ஓகேவா? ஒரு முன்மொழிவுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ ஒரு தனது விருப்பத்தை உரிய முறையில் பதிவு செய்வதை வாக்கெடுப்பு குறிக்கிறது. ஓகே, முன்மொழிவுனா அவர் எடுக்கப்பட்ட ஒரு முடிவுக்கு, ஓகே, அவர் எடுக்கப்பட்ட ஒரு முடிவுக்கு மற்றவங்க நான் ஏற்றுக்கிறேன், இல்லை நான் ஆதரவு கொடுக்குறேன், இல்லைன்னு சொல்லி தெரிவிக்கிறாங்கல்ல, அந்த சொல்லக்கூடிய விதம் தான் என்னது, இந்த வாக்கெடுப்புன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, ஒரு நிறுவனத்தின் முன்மொழிவை இயக்குநர்கள் வாக்கெடுப்பு நடத்தி முறையாக நிறைவேற்றப்பட வேண்டும். நிறும சட்டம் 2013 பிரிவு 47 படி ஒவ்வொரு முன்மொழிவிற்கும் பெரும்பான்மை பங்குனர்களின் ஒப்புதல் தேவைப்படும். முன்மொழிவு வாக்கு அளிக்கும் உரிமையை பங்குதாரருக்கு உண்டு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சரியா? நம்ம 27 6வது லெசனில்.
பங்குகளில் பார்த்தோம், ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சாதாரண பங்கு, ஒன்று முன்னுரிமை பங்குன்னு சொல்லி பார்த்தோம். சாதாரண பங்குல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஓட்டிங் ரைட்ஸ், அதாவது வாக்குரிமை உள்ள பங்கு. ஓகே, வாக்குரிமையுடன் கோரி மற்ற சலுகைகளுடைய பங்குன்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, வாக்குரிமை இல்லாத பங்குன்னு சொல்லி இரண்டு வகையில் பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிறும சட்டம் 2013 ஓகே பிரிவு 47 படி என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நிறுமமே என்ன பண்ணணும், அந்த முன்மொழிவு ஒரு உறுப்பினர்கள் எடுக்கப்பட்ட அந்த முன்மொழிவிற்கு பங்குதாரருடைய என்ன பண்ணணும், ஆதரவு வந்து பெறணும். அது எதன் மூலமாக பெறுறாங்க, ஒப்புதல் பெறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாக்கெடுப்பு மூலமாக அந்த ஒப்புதல் வந்து பெறுறாங்க. சரிங்களா? இப்போ இதுதான் வாக்கெடுப்புக்கு உண்டான பொருள். ஓகே, அடுத்து வாக்கெடுப்பு நடைமுறைகள், ப்ரொசீஜர் ஃபார் ஓட்டிங். ஓகே, வாக்கெடுப்புன்னு எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். அதில் வாக்கெடுப்பின் இரண்டு வேறுபட்ட நடைமுறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. என்ன பண்ணுறது, அங்கே வாக்கெடுப்பில் இரண்டு வேறுபட்ட நடைமுறைகள் இருக்குது. ஒன்று பார்த்தோன்னா திறந்த நடைமுறை, இரகசிய நடைமுறை. ஓகே, ரெண்டு நடைமுறை வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு திறந்த நடைமுறை பாருங்கள், ஓப்பன் ப்ரொசீஜர். ஓகே, இம்முறையில் அனைத்து உறுப்பினர்களும் கூடியிருக்கும் கூட்டத்தில் ஒருவர் உறுப்பினர் யாருக்கு வாக்களிக்கிறார் என மற்றவருக்கு தெரியும் வகையில் வாக்கெடுப்பு நடத்தப்படும். இம்முறையில் வாக்கெடுப்பில் எவ்வித ஒளிவு மறைவும் இருக்காது. இம்முறை வாக்கெடுப்பில் பின்வரும் முறைகள் உள்ளது. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா இந்த திறந்த நடைமுறை வாக்கெடுப்பில் ஒரு நபருக்கு வந்து நான் ஓட் போடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், மற்ற நபருக்கு தெரிஞ்சு போயிடும். ஓகே, நம்ம பார்லிமெண்ட்டில் பார்க்குற சட்டமன்றத்திலாம் பார்க்குறீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கைகளாக மேஜையில் அடித்து என்ன பண்ணுவாங்க, தெரிவிப்பாங்க. அப்புறம் கைகளை உயர்த்தி என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய ஆதரவு சொல்லுவாங்க. குரல் ஆம் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லி வந்துட்டு தன்னுடைய ஆதரவு வந்து தெரிவிப்பாங்க. ஓகே, அது வந்து இதுக்கு இந்த திறந்த நடைமுறைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. ஓகே, அதில் ஃபஸ்ட்டு ஆனா பிரிக்கிறாங்க. குரல் வாக்கெடுப்பு பை வாய்ஸ், அந்த ஒரு குரல் ரீதியாக எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இம்முறை வாக்கெடுப்பு ஒரு பிரபலமான முறையாகும். இத்தகைய வாக்கெடுப்பு முறையை மிகவும் சிக்கலான அல்லது முரண்பாடுடைய விஷயங்களுக்கு முடிவெடுக்க பயன்படுத்துவது இல்லை. தலைவர் ஒரு முடிவை முன்மொழிந்து அதற்கு ஆதரவாக உள்ளவர் ஆம் என்று குரலை உயர்த்தி கூற வேண்டும் மூலம் தீர்வு காண முடியாது. ஓகே, இம்முறையில் ஒரு அறிவியல் சார்ந்த முறை அல்ல. இங்கு வாக்குகள் எண்ணப்படுவதில்லை. ஒரு நபர் ஒரு பதவிக்கு தேர்ந்தெடுக்க இம்முறையை பரிந்துரைக்கப்படுவதில்லை. இது என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் இருக்க ஒரு முடிவு எடுக்கிறான்னு சொன்னால் அந்த முடிவுக்கு எல்லா உறுப்பினரும் கட்டுப்படுறாங்கன்னா ஆம் இல்லை சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய குரல் மூலம் என்ன பண்ணுவாங்க, தெரிவிப்பாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறதில்ல, ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு இம்பார்ட்டன்ட்டுக்கு என்ன பண்ணுறது, இது வந்து பயன்படுத்துறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, என்ன பண்ணுறாங்க, இங்கே வாக்கு எண்ணப்படுவதில்லை. ஒரு நபரை ஒரு பதவிக்கு தேர்ந்தெடுக்க இம்முறையை பரிந்துரைக்கப்படுவது கிடையாது. ஓகே, அப்படின்னு என்ன பண்ண மாட்டாங்க, இந்த செலக்ட் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்த மாட்டாங்க. ஓகே, ஒரு சின்ன சின்ன சாதாரணமான விஷயத்துக்கு என்ன பண்ணுவாங்க, இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அடுத்து ஆவணா கைகளை உயர்த்துவதன் மூலம் வாக்கெடுப்பு, by show of hands. Okay, தன்னுடைய கையை தூக்குறது மூலமாக என்ன பண்ணுறாங்க? தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகே, அது எப்படி வாக்கெடுக்குன்னு பாருங்கள். நிறுமச்சட்டம் பிரிவு 177இன் படி மறைமுக வாக்கெடுப்பு நடைமுறை பின்பற்ற தேவையில்லாத விஷயங்களுக்கு தலைவர் உறுப்பினர்களை அழைத்து ஒரு முன்மொழிவு ஆதரவாக உள்ளவர்களை கையை உயர்த்தச் சொல்லி சில உறுப்பினர்கள் உதவியுடன் எண்ணிக்கையை கொண்டு எதிராக உள்ளவர்களை கைகளை உயர்த்த சொல்லி எண்ணிக்கை கொள்ள வேண்டும். பின்னர் முடிவை எண்ணிக்கையின் அடிப்படையில் தலைவர் வெளியிடுவார். என்ன பண்ணுறாங்க? வந்து கைகளை உயர்த்துறதுக்கு. ஓகே, கைகளை உயர்த்தி ஒரு முடிவு தலைவர் வந்து எடுத்துக்கிறாங்கன்னா அந்த முடிவுக்கு யாரெல்லாம் வாக்களிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? கைகளை உயர்த்த சொல்லுவாங்க. அதில் அதிகபட்சமாக யார் கைகளை உயர்த்திருக்கிறாங்களோ அந்த முடிவை என்ன பண்ணிப்பாங்க? எடுத்து நடைமுறைப்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த முடிவை அதோடைய கையை விட்டுருவாங்க. அதோடைய அந்த முடிவை என்ன செயல்படுத்த மாட்டாங்க. ஓகேவா? இம்முறையில் ஒரு உறுப்பினர் இரண்டு கைகளையும் உயர்த்த வாய்ப்புள்ளது. மேலும் ஆதரவாகவும் எதிராகவும் ஒரே உறுப்பினர் இரண்டு முறையே கைகளை உயர்த்த வாய்ப்புள்ளது. இம்முறையில் குறைபாடுகளும் மிக அதிக உறுப்பினர் கொண்ட கூட்டத்தில் இம்முறை வாக்கெடுப்பு பின்பற்ற முடியாது. என்ன பண்ணுறாங்க? இது வந்து குறைபாடும் இருக்குதான். ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒரே நபர் என்ன பண்ணலாம்? ஆதரவாகவும் கையை தூக்கலாம், அப்புறம் எதிராகவும் என்ன பண்ணலாம்? கை தூக்கலாம். ஓகே, அப்படி என்ன பண்ணுறாங்க? குளறுபடிகள்லாம் ஏற்படுறதுக்கு சூழ்நிலைகள் வந்து உருவாக சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களாப்பா? புரிஞ்சுதுங்களா? அடுத்து ரகசிய வாக்குமுறை. ஓகே, சீக்ரெட் ப்ரொசீஜர் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். ஒரு உறுப்பினர் அளிக்கும் வாக்கு மற்ற உறுப்பினர்களால் அறிந்து கொள்ள முடியாத வகையில் ரகசியமாக வாக்கெடுப்பு நடத்துவதை ரகசிய வாக்குமுறை என்கிறோம். சில சிக்கலுக்கு முடிவு எடுக்க இம்முறையை பயன்படுத்தப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க? ரகசிய வாக்கெடுப்பு அப்படிங்கிற என்னத்தனா சிக்கலான ஒரு சில நடைமுறைகளை வந்து என்ன பண்ணுறாங்க? முடிவு எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க? இந்த முறையை வந்து கையாளுறாங்க. ஓகேவா? ஒரு உறுப்பினர் அளிக்கும் வாக்கு மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்படுவதால் ரகசிய வாக்கெடுப்பு முறை ஒரு பிரபலமான முறையாகும். ஓகே, முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க? இந்த முறையை கையாளுறதுனால எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இது பிரபலமான ஒரு முறை. சரிங்களா? அடுத்து அதில் ரகசிய வாக்கெடுப்பு என்ன பண்ணுறாங்க? ஒரு வகை பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாக்குச்சீட்டு முறை, பை பேலோட். ஓகே, பேலோட்னு சொல்லி பாருங்கள். இம்முறை வரிசை எண் இடப்பட்ட வாக்குச்சீட்டு ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தரப்படும். அதில் உறுப்பினர் ஒரு ரகசிய அறையில் தனது விருப்பத்தை எக்ஸ் அல்லது குறியிட்டு வைக்கப்பட்டிருக்கும் பெட்டியில் போட வேண்டும். ஓட்டு எண்ணுபவர் அல்லது வேட்பாளரின் முகவரியின் முன்னிலையில் அப்பெட்டியில் திறந்து வாக்கு எண்ணப்படும். இது தவறான முறையில் அளிக்கப்பட்ட வாக்குச் சீட்டுகளை நிராகரித்த பிறகு மீதமுள்ள சீட்டுக்களை எண்ணி முடிவுகளை அறிவிக்கப்படும். நமக்கே தெரியும், இப்போ நம்ம சட்டமன்ற தேர்தல், ஓகே, பார்லிமெண்ட் தேர்தலில் என்ன கொண்டு வந்துட்டாங்க? அந்த விவோட் சொல்ல electronic voting machine. Okay, electronic voting machine EVM சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதை கொண்டு வந்துட்டாங்க.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, நம்மளெல்லாம் என்ன பண்ணி பயன்படுத்தி இருந்தோம், இந்த மாதிரி சீட்டுகள் தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஓகே, சீட்டுகளில் அந்த முத்திரையை வச்சு என்ன பண்ணுவாங்க, நம்ம மடக்கி அந்த பெட்டிக்குள்ளே போடுவோம். ஓகே, ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இது உள்ளாட்சி தேர்தலில் கூட என்ன இருக்குது, இந்த சீட்டு முறை தான் இப்போ வரைக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இன்னும் எதிர்காலத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? நம்ம இப்போ சட்டமன்ற எலெக்ஷனுக்குலாம் என்ன இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி முறையை தான் கையாண்டுட்டு இருந்தாங்க, கையாண்டுட்டு இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் இதுக்கு முன்னாடி எப்படி பயன்படுத்துறாங்க, இந்த ஓட்டு சீட்டு வாக்கு சீட்டு முறை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது அஞ்சல் வாக்கு. Okay, postal ballot. Okay, பேலோட்னு சொல்லி பாருங்கள். மிகப்பெரிய நிறுமங்கள் அல்லது பெரிய சங்கங்களுக்கு பல நாடு தழுவிய அளவில் உறுப்பினர்கள் இருக்கலாம். வாக்குச்சாவடிக்கு வர இயலாத உறுப்பினர்களும் வாக்களிக்கும் வகையில் வரிசையின் இடப்பட்ட வாக்குச்சீட்டுகள் மூலம் வாக்குச்சீட்டுகள் அஞ்சல் மூலம் அனுப்பப்படும் உறுப்பினர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து அஞ்சல் மூலம் மூடப்பட்ட அஞ்சல் உரையிலிட்டு அனுப்புவார்கள். என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கம்பெனி இருக்குன்னு சொன்னால் அந்த கம்பெனிக்கு என்ன இருக்காங்க, வெளிநாட்டிலலாம் அந்த கம்பெனிக்கு பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், அங்கேயும் உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா தேர்ந்தெடுக்கணும்ல. ஓகே, அவங்களால வர முடியல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய போஸ்டர்லேயே என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய ஓட்டை அந்த மூடப்பட்ட அந்த கவர்களை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஓட் போடுவாங்க. ஓகே, இது அஞ்சல், அந்த அஞ்சல் உரை எப்படி இருக்கணும், மூடப்பட்டு இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, வாக்குச்சீட்டு பெட்டிகளை திறக்கும் போது இவ்வாறு பெறப்பட்ட அஞ்சல் உரைகளை திறக்கப்பட்டு எண்ணிக்கையுடன் சேர்க்கப்படும். உடல் ஊனமற்ற அல்லது வாக்குப்பதிவு நடைபெறும் இடத்திற்கு வெகு தூரத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் உறுப்பினர்களும் வாக்களிக்க இம்முறையை பின்பற்றப்படுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, உடல் ஊனமுற்றவங்க ரொம்ப தூரத்துல இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னா அந்த நபரில் என்ன பண்ணலாம், இந்த ஓட்டை வந்து போடலாம். எந்த ஓட்டு போடலாம்னா இந்த போஸ்டல் அஞ்சல் ரீதியாக இருக்கக்கூடிய ஓட்டை போடலாம். ஓகே, நிறுமத்தை பொறுத்தவரையில் பங்கு முதல் கொண்டு வரையறுக்கப்பட்ட நிறுமத்தின் பங்கு விகிதத்தில் அடிப்படையில் வாக்குகளை பிரித்து கொள்ளும் முறையை குறிக்கும். என்ன பண்ணுறாங்க, இந்த சீட்டை வச்சு என்ன பண்ணுறாங்க, நேராக நம்ம ஓட்டு போட்டிருப்போம், அதையும் சேர்த்து இதில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஓட்டுகளை எண்ணி தனக்கு ஏற்ற முடிவுகளை அறிவிச்சுக்கிடுவாங்க. ஓகேவா? அடுத்து குவாரம் பாருங்கள். ஓகே, இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சைடு இந்த 2 மார்க் கம்பல்சரி கொடுக்குறாங்க, அதுலேருந்து கேட்க சான்சஸ் இருக்குது. குவாரம், குவாரம் அப்படின்னு குறைவன், தமிழில் வந்து குறைவன், இங்கிலீஷில் குவாரம் சொல்லி சொல்லுவாங்க. குவாரம்னா குறைவன், அதாவது ஒரு கூட்டம் வந்து கூட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நம்ம என்ன நினைக்கிறோன்னா வர ஞாயிற்றுக்கிழமை, ஓகேவா, கூட்டம் நிறுவனத்தை கூட்டம் வந்து மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம், எல்லோரும் வந்துருங்கன்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, அப்போ 50 பேர் உள்ள கூட்டத்துக்கு வந்து 4 பேர் தான் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ண முடியாது, அந்த கூட்டத்தை வந்து நடத்தக்கூடாது. ஏன் அந்த நிறுவன விதிகள் படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு கூட்டம் நடத்தணும்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் இவ்வளோ நபர் வந்திருக்கணும், வந்தால் மட்டும் தான் என்ன பண்ணணும், கூட்டத்தில் வந்து நடத்தணும், கூட்டத்தை வந்து தீர்மானம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, முடிவுகள் பண்ணி வச்சுருப்பாங்க. அதான் என்னது குறைவன். ஓகேவா? இப்போ நான் வந்து ஓரலாக சொல்லிட்டேன். தியரட்டிக்கலான்னு சொல்கிறாங்க பாருங்கள்.
ஒரு தனிநபர் கூட்டமாக முடியாது. ஓகே, தனிப்பட்ட நபர் நான் இருக்குன்னா நான் மட்டும் என்ன பண்ண முடியாது, கூட்டம் வந்து நடத்த முடியாது. கூட்டம் நடத்தினா 2 or more person, 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கணும். ஓகே, அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் கூட்டம் வந்து கூட்ட முடியும். ஓகே, ஒரு நிறும கூட்டத்தை கூட்டுவதற்கு குறைந்த அளவு நபர்களாவது தேவை. அத்தகைய குறைந்த அளவு நபர்களின் எண்ணிக்கையே குறைவெண் என அழைக்கப்படுகிறோம். ஓகே, ஒரு கூட்டம் கூட்டுறோம்னா குறைஞ்சபட்சம் இவ்வளோ பண்ணிக்கணும், இவ்வளோ நபர் வந்தால் தான் அந்த கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி நம்ம இருக்குது ஒரு விதிமுறைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து இப்போ உங்களுக்கு குறைவெண் என்னென்னா புரிஞ்சிருக்கும். ஓகே, கம்பல்சரி 2 மார்க்கில் இன்சைடு கொஸ்டினாக கேட்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்து பகராள், ப்ராக்ஸின்னு சொல்லுவாங்க இது. ஓகே, அது என்ன ப்ராக்ஸி அப்படின்னு அர்த்தம்னா, இப்போ நம்மளுடைய கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கம்பெனியில் என்ன பண்ணிக்கிறோம், நம்ம வந்து ஒரு கூட்டம் வந்து கூட்டியிருக்கிறோம். அந்த கூட்டத்துக்கு என்ன பண்ண இல்லை, அது நம்மளால் என்னால் போக முடியலன்னு வைங்க. இப்போ நான் இருக்கிறேன். ஓகே, நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டேன். இந்தியாவிலேருந்து என்ன பண்ணுறேன், அமெரிக்காவுக்கு போயிட்டேன். ஆனால் இந்தியாவிலேருந்து என்னோடய கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க, மீட்டிங் வந்து வச்சுக்கிறாங்க. அந்த மீட்டிங் நான் என்னென்னா போயாகணும். ஓகே, அப்படின்னு போகிறதுக்கு போய் நான் போகிறதுக்கு பதில் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய சார்பாக இன்னொரு நபரை அனுப்பி வைக்கிறேன். அந்த அனுப்பி வைக்கிறதுக்கு நபருக்கு பேர் தான் என்னது, பகராள். ஓகே, தூய தமிழில் பகராள். சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் பதிலாள். ஓகே, எனக்கு பதிலாக அனுப்பக்கூடிய நபர், இங்கிலீஷில் ப்ராக்ஸின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ ஓவராலாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தியரட்டிக்கலாக பார்ப்போம். நிறும கூட்டத்தில் ஒரு பங்குனரின் பிரதிநிதியாக செயல்பட்டு பங்குனரின் முடிவுகளை செயல்படுத்தும் முகவராக பகராள் எனலாம். இவர் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும், ஆனால் வாக்களிக்க முடியாது. அண்டர்லைன் பண்ணிக்கோ, இவர் கூட்டத்தில் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், கலந்துக்கிட முடியும், ஓட்டு போடுறதுக்கு உரிமை கிடையாது. சரியா? இப்போ உங்களுக்கு பகராள்னா யாரும் புரிஞ்சாப்பா? ஓகே, இதோடைய இந்த லெசன்ஸ் முடிஞ்சது. 28வது லெசன் இதோடைய கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். ஓகே, thank you for வாட்சிங். மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை அதுவரை உங்களோட விடைபெறுவது Karthik. Bye, see back.